இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. நம்மளுக்கான சப்ஸ்கிரைபரை இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருங்க.
Hello viewers, Kolkata Knight Riders Royal Challengers Bengaluru போட்டியில் பெங்களூரு அணியின் கேப்டன் விராட் கோலி சதமடித்து கலக்கியுள்ளார் என்றே சொல்லலாம். இந்த போட்டியில் கோலி பேட்டிங் செய்து வந்தபோது கொல்கத்தா வீரர் சுனில் நரேன் அவரை மன்கட் அவுட் செய்ய எச்சரிக்கை விடுத்தார். ஆனால் கோலி படு உஷாராக நடந்து கொண்டதோடு அவரை கலாய்த்து அனுப்பியுள்ளார் என்றே சொல்லலாம். பதினெட்டாவது ஓவரை வீசினார் சுனில் நரேன். அந்த ஓவரின் ஐந்தாவது பந்தை அவர் வீசும்போது கோலி பந்து வீச்சாளர் முனைப்பில் இருந்தார். சுனில் நரேன் ஓடி வரும்போது கோலி ஒரு அடி முன்னே நகர்ந்தார். சுனில் நரேன் பந்து வீசாமல் மெதுவாக ஓடி நின்றார். விராட் கோலி அப்போது உஷாராக தன் பேட்டை கிரீஸுக்குள் தான் வைத்தார். அதை உறுதி செய்த கோலி அப்படியே திரும்பி நின்று பேட்டை முழுவதுமாக கிரீஸுக்குள் வைத்து அமர்ந்தார். தன்னை மன்கட் ரன் அவுட் செய்ய முடியாது என சூசகமாக சொல்லி சுனில் நரேனை கலாய்த்தார் கோலி. சுனில் நரேனை நேரடியாக எச்சரிக்கை செய்யாவிட்டாலும் அவரது மறைமுக எச்சரிக்கைக்கே கோலி பதிலடி கொடுத்துள்ளார். அதன்பின் இருபதாவது ஓவரின் ஐந்தாவது பந்தில் சதம் அடித்து அசத்தினார் கோலி. ஐம்பத்தேழு பந்துகளில் சதம் கடந்தார் கோலி. இது ஐபிஎல் தொடரில் கோலி அடிக்கும் ஐந்தாவது சதமாகும். இதன் மூலம் அதிக ஐபிஎல் சதம் அடித்தவர்கள் பட்டியலில் கிறிஸ் கெயிலுக்கு அடுத்த இடத்தில் இருக்கிறார் கோலி. நேற்றைய போட்டியில் டாஸ் வென்ற பெங்களூர் அணி பார்த்தீங்கன்னா முதல்ல பேட்டிங்கை தேர்வு செஞ்சிருக்காங்க. தொடக்க வீரர்களாக விராட் கோலி, பார்த்திவ் பட்டேல் களமிறங்கியிருக்காங்க. பார்த்திவ் பட்டேல் பதினோரு ரன்ல ஆட்டம் இழந்திருக்காரு. அதன் பின்னாடி வந்த அக்ஷ்தீப் நாத்தும் பதிமூணு ரன்ல நடைய கட்டியிருக்காரு. ஐம்பத்தொன்பது ரன்களுக்கு பெங்களூர் அணி இரண்டு விக்கெட்டுகளை இழந்த பின்னர் விராட் கோலியுடன் மொயின் அலி ஜோடி சேர்ந்தார். மொயின் அலி வந்த வேகத்தில் சிக்ஸர் பவுண்டரிகளாக விளாசினார். விராட் நாற்பது பந்திலும் மொயின் அலி இருபத்தி நாலு பந்திலும் அடுத்தடுத்து அரை சதம் அடித்தனர். தொடர்ந்து அதிரடி காட்டிய மொயின் அலி இருபத்தெட்டு பந்தில் அறுபத்தாறு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். அவரது அதிரடி ஆட்டத்தால் பெங்களூர் அணியின் ஸ்கோர் கிடுகிடுவென உயர்ந்தது. விராட் கோலி கடைசி ஓவரின் ஐந்தாவது பந்தில் பவுண்டரி அடித்து சதத்தை பூர்த்தி செய்தார். அதற்கடுத்த பந்தில் ஆட்டமிழந்தார். அவர் ஐம்பத்தெட்டு பந்தில் சதமடித்தார். ஸ்டோயினிஸ் எட்டு பந்தில் பதினேழு ரன்களுடன் ஆட்டமிழக்காமல் இருந்தார். பெங்களூரு அணி இருபது ஓவர்கள் முடிவில் நாலு விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி பதிமூன்று ரன்கள் குவித்தது. இதனையடுத்து இருநூத்தி பதினாலு ரன்கள் என்ற கடினமான இலக்குடன் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் பேட்டிங் செய்தது. தொடக்க ஆட்டக்காரர்கள் கிறிஸ்லின் ஒரு ரன்னுடனும் சுனில் நரேன் பதினெட்டு ரன்னுடனும் மற்றும் சுப்மன் கில் ஒன்பது ரன்னுடனும் ராபின் உத்தப்பா ஒன்பது ரன்னுடனும் அடுத்தடுத்து ஆட்டமிழந்தனர். இதனால் அந்த அணி பதினோரு புள்ளி அஞ்சு ஓவர்கள் முடிவில் எழுபத்தொன்பது ரன்களுக்கு நாலு விக்கெட்டுகளை இழந்து தடுமாறி கொண்டிருந்தது. ஐந்தாவது விக்கெட்டுக்கு வந்த ரசல் நிதிஷ் ராணாவுடன் இணைந்தார். இருவரும் அதிரடி காட்டி அணியின் ஸ்கோரை உயர்த்தினர். கடைசி ஓவரில் வெற்றிக்கு இருபத்தி நாலு ரன்கள் தேவைப்பட்டது. கடைசி ஓவரை மொயின் அலி வீசினார். அந்த ஓவரின் இரண்டாவது பந்தில் ராணா ஒரு ரன் எடுத்தார். மூன்றாவது பந்தை சிக்ஸருக்கு தூக்கினார் ரசல். நாலாவது பந்தில் ரன் எடுக்கவில்லை. ஐந்தாவது பந்தில் ரன் அவுட் ஆனார். கடைசி பந்தை நிதிஷ் ராணா சிக்ஸருக்கு தூக்கினாலும் அது அணியின் வெற்றிக்கு உதவவில்லை. இருபது ஓவர்களில் கொல்கத்தா அணியால் ஐந்து விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி மூன்று ரன்கள் மட்டுமே எடுக்க முடிந்தது. இதனையடுத்து பெங்களூரு அணி பத்து ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. கொல்கத்தா அணியின் நிதிஷ் ராணா நாற்பத்தாறு பந்துகளில் ஒன்பது பவுண்டரி ஐந்து சிக்ஸருடன் எண்பத்தஞ்சு ரன்னும், ரசல் இருபத்தஞ்சு பந்தில் ஒன்பது சிக்ஸர் இரண்டு பவுண்டரியுடன் அறுபத்தஞ்சு ரன்னும் எடுத்தனர். இந்த தொடரில் பெங்களூரு அணி பெற்ற இரண்டாவது வெற்றி இது. சதம் விளாசிய விராட் கோலிக்கு ஆட்டநாயகன் விருது வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் நேற்றைய வெற்றிக்கு பிறகு விராட் கோலி அவர்கள் சொல்லும்போது என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய மேட்ச் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக போனது. கண்டிப்பாக வந்து நாங்கள் நூற்றி எழுபதுலேருந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரன்களுக்கு மட்டும்தான் அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். ஆனால் இரநூறுக்கு மேலே அடித்தது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டோயினேஸ், மொயின் அலி இவங்க வந்து அற்புதமாக வந்து பேட்டிங் பண்ணியிருந்தாங்க. மொயின் அலி கூட பார்ட்னர்ஷிப் போட்டு பண்ணது வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் மொயின் அலி பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பால் வந்து டாட் வச்சார். அது வந்து மேட்சுக்கு வந்து ஒரு பெரிய திருப்புமுனையாக இருந்தது. அதே போல் இன்றைய போட்டியில் பார்த்தீங்கன்னா ஏபி டிவிலியர்ஸ் இல்லை, கண்டிப்பாக வந்து அவர் இல்லாதது ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்குது. நான் வந்து மேட்ச்க்கு வராதுக்கு முன்னாடி அவர்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், கண்டிப்பாக வந்து இன்றைய போட்டியில் வந்து நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா விராட் கோலி அவர் சொல்லியிருக்காரு. மேலே அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இந்த போட்டியில் ரசலை வந்து பாராட்டியே ஆகணும், அவருக்கு தான் வந்து மொத்த கிரெடிட்டும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா ரசலையும் பாராட்டியிருக்காரு. மேலும் இந்த தகவல் தான் தற்போது சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவுது அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அதே போல் நேற்றைய வெற்றி குறித்து, அதாவது ஆர்சிபி பார்த்தீங்கன்னா இரண்டாவது வெற்றி பெற்றிருக்கு, இது குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.